வணக்கம் நண்பர்களே. கன்னி ராசி அன்பர்களுக்கு டிசம்பர் மாதம் முழுவதுமே எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். இது வரைக்குமே கன்னி ராசி அன்பர்களுக்கு நிறைய செலவு தான் ஏற்பட்டிருக்கும். தாயோட உடல்நிலையில பிரச்சனை, தந்தையோட உடல்நிலை பிரச்சனைன்னு நிறைய பாதிப்புகள். அதே மாதிரி வாகன விஷயத்திலும் ஒரு சின்ன சின்ன பிரச்சனைங்கிறது ஏற்பட்டிருக்கும். வீட்டு வகையிலுமே சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனையிலுமே நிறைய மனஸ்தாபங்கள், கஷ்டங்களை தான் நீங்க உணர்ந்திருக்கிறீங்க. இனி வரக்கூடிய காலங்களில் அற்புதமான மாற்றம் நிகழப்போகுது. கன்னி ராசி அன்பர்களுக்கு இளம் வயதில் இருக்கக்கூடியவங்களுக்கு காதல் கை கூடக்கூடிய நேரம். வேலை மாற்றம் மாதிரியான விஷயங்கள் இனி வரக்கூடிய காலங்களில் ஏற்பட போகுது. வாழ்க்கை துணை ரீதியாகவும் இந்த நேரம் உங்களுக்கு வாய்ப்புங்கிறது கிடைக்கும். புதுசாக வேலை, புதிய வியாபாரம் தொடங்கக்கூடிய நேரம். குடும்பத்துக்குள்ள பொறுத்த வரைக்கும் இந்த நேரத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. வருமான விருத்தியாகும், ஆனால் அலைச்சல் அதிகரிக்கும். ஆனால் அதற்குண்டான பலன் உங்களுக்கு இந்த நேரத்தில் கிடைக்கும்னு சொல்லலாம். கடந்த காலத்துல இருந்து இனி வரக்கூடிய காலங்களில் நல்ல மாற்றம் ஏற்பட போகுது. ஆனால் குழந்தைகள் விஷயத்திலையும் கொஞ்சம் பூர்வீக சம்பந்தப்பட்ட விஷயத்திலும் கவனம் தேவைப்படுது. தொடர்ந்து கன்னி ராசி அன்பர்கள் எந்த விஷயம் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு, எந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் எச்சரிக்கை செயல்படணும், இது எல்லாமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே கன்னி ராசி அன்பர்கள் உங்கள் வாழ்க்கையில தொடர்ந்து நீங்கள் பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபராக இருந்தால் ஜோதிட ரீதியாக நீங்கள் தீர்வு காண விருப்பப்பட்டா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமாக இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அடுத்தடுத்து சந்திக்கக்கூடிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, வியாபார ரீதியாக குடும்ப நிலையிலன்னு எதுவாக இருந்தாலும் தாராளமாக தொலைபேசி மூலியமாக தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். தனக்குன்னு ஒரு உலகத்தையும் ஒரு சிருஷ்டிக்கக்கூடிய திறன் கொண்டவங்க தாங்க இந்த கன்னி ராசி அன்பர்கள். தன்னோட பேச்சு, ஒரு எழுத்து, கருத்தை பொறுத்த வரைக்குமே எல்லாருமே கவர்ந்திருக்கிற மாதிரி தான் அமைஞ்சிருக்கும். மேலோட்டமாக ஒரு விஷயத்தை இவங்க பேச மாட்டாங்க. ஒரு விஷயத்துல ஒரு அடி ஆழம் வரைக்குமே ஒரு நுட்பங்கிறது உங்களுக்கு பேசக்கூடிய ஒரு அறிவுங்கிறது அமைஞ்சிருக்கும். தேங்கின குளம் மாதிரி இருக்கிறது இவங்க விரும்ப மாட்டாங்க. எப்பயுமே ஒரு நீரோட மாதிரி ஓடிக்கிட்டே இருக்கணும். வாழ்க்கையில ஒரு திறந்த புத்தகமாகவும் இருக்கக்கூடியவங்க தான். மற்றவங்களையும் ஒரு திருடனை கூட திருத்தக்கூடிய ஒரு பேச்சாற்றல் கொண்டவங்க இந்த கன்னி ராசி அன்பர்கள். பார்க்கறதுக்கு மென்மையானவங்களா இருந்தாலுமே இவங்களை பொறுத்த வரைக்கும் மனசுக்குள்ள ஒரு எரிமலையே ஒளிஞ்சிருக்கும். சின்ன உதவினாலும் சரி தயங்காம மற்றவங்களுக்கு செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. பெரும்பாலும் எல்லா விஷயத்திலையும் அறிவாற்றலோட நல்ல புத்தி சாதுரியத்தோட திகழக்கூடியவங்க தான் இந்த கன்னி ராசி அன்பர்கள். இது வரைக்குமே உங்க வாழ்க்கையில உறவினர்கள், நண்பர்களால நிறைய அவமானங்களை நீங்க சந்திச்சிட்டீங்க. இனி எல்லாமே உங்களுக்கு நல்ல மாற்றம், அசாத்திய திறமையால எல்லாமே இனி உங்களுக்கு சிறப்பாக கிடைக்க போகுது. இது வரைக்குமே சோர்ந்து போயிருந்தவங்களுக்கு இனி நல்ல மாற்றம் தான். ஏதோ ஒரு விதத்துல மனசுல மனக்கவலையால பாதிக்கப்பட்டிருந்தவங்களுக்கு கூட இனி நல்ல மாற்றம் உருவாக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாம புதன் தான் உங்களுக்கு ராசி அதிபதி அமைஞ்சிருக்கிறாங்க. இயல்பிலேயே ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கன்னி ராசியில மட்டும்தான் தன்னுடைய ராசி அதிபதி புதன் உச்சடையக்கூடிய ஒரு வாய்ப்பு, தன்னுடைய சொந்த காலிலே நிற்கக்கூடிய கிரகம். இதனால கன்னி ராசி அன்புகள் எந்த சூழ்நிலையா இருந்தாலும் சரி தன்னுடைய சொந்த காலில் இருக்கணும்னு தான் விரும்புவாங்க. மற்றவங்க கிட்ட உதவின்னு கேட்கறதோ மற்றவங்க தயவுல வாழ்றதோ உங்களுக்கு பிடிக்காது. இப்படிப்பட்ட கன்னி ராசி அன்புகளுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாமே மிகச்சிறப்பு வாய்ந்த காலமாக அமையப்போகுது. பேச்சில் மட்டும் கொஞ்சம் இனிமையாக பேசுங்க. யாராக இருந்தாலும் தன் வசங்கிறது உங்களுக்கு எல்லாருக்குமே கிடைக்கும். அதே மாதிரி இந்த நேரத்தில் கோபமாக பேசுறதை தவிர்க்கிறது நல்லது. கோபத்தால் நிறைய விஷயங்கள் கடந்து பேசக்கூடிய வார்த்தைகளை தவிர்த்துட்டாவே குடும்ப வாழ்க்கையாக இருந்தாலும் சரி மற்றவங்க நிலையாக இருந்தாலும் சரி இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. யோசிச்சு பேசுனீங்கன்னா நல்ல மாற்றம் உண்டாகக்கூடிய நேரம்னு சொல்லலாம். அதே மாதிரி ஆரோக்கிய விஷயத்துல இந்த நேரம் நீங்க கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். இயல்புலே கன்னி ராசி அன்புகளை பொறுத்த வரைக்குமே ஆரோக்கியமான உணவை எடுத்துக்கிறதுல தான் ரொம்ப முக்கிய கவனம் செலுத்துவீங்க. இந்த நேரத்துல வெளி உணவுகளை கொஞ்சம் தவிர்க்க பாருங்க. எப்போதுமே உடல் ஆரோக்கியம் மிகுந்திருக்கக்கூடிய உணவை இந்த நேரம் நீங்க எடுத்துக்கிறது நல்லது. இதனால வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஏற்படாம தவிர்க்க முடியும்னு சொல்லலாம். உடல்நிலை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் வயசு பொறுத்து தான் உங்களுக்கு இந்த நேரம் பாதிப்பு ஏற்படும். அதாவது செரிமான பிரச்சனை, ஒற்றை தலைவலி, அடிவயிறு பிரச்சனை, இந்த மாதிரியான பிரச்சனை ஏற்படலாம். எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதால கொஞ்சம் உடல்நிலையில கவனம் எடுத்துக்க பாருங்க. வியாபார ரீதியாக இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே ஒரு முதலீடு போட்டவே வருமானம் இல்லைன்னு வருத்தப்படுறவங்களுக்கு இனி உங்களுக்கு அந்த இடையூறு எல்லாமே நீங்க போகுது. சனி பகவானுடைய நிலையாலும் நீங்க செய்யக்கூடிய முயற்சி மட்டும் முடங்காம பார்த்துக்கங்க, நல்ல மாற்றம் உண்டாகும். தொழிலை பொறுத்த வரைக்குமே இந்த நேரத்தில் உங்க முயற்சிக்கேற்ற பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குதுன்னு சொல்லலாம். இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு எந்த பாதிப்புமே இல்லை, நல்ல மாற்றம். புதுசாக இடம், மன, வெளிநாட்டு பயணம், முதலீடு, கடன் வாங்குறது மாதிரியான விஷயத்தில் கொஞ்சம் கவனமா இருங்க. முடிஞ்சா இதை கொஞ்சம் இந்த மாதத்தில் தவிர்க்கிறது நல்லது. இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு நல்ல மாற்றம் கிடைக்க போகுது. கொஞ்சம் திருமணம் சம்பந்தப்பட்ட முயற்சி இந்த நேரம் செய்யலாம். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே நீங்கள் வேகமாக செயல்பட முடியாது. ஒரு மெதுவாக ஒரு மந்தத்தன்மையோடு தான் இருக்க முடியும். தொடர்ந்து யோகா, தியானம் மாதிரியான விஷயங்களை செஞ்சுட்டு வர பாருங்க. ராசி அதிபதி புதன் அமைஞ்சிருக்கிறதால நீங்கள் மகாவிஷ்ணு வழிபாடு செஞ்சுட்டு வர்றது நல்லது. அடிக்கடி பெருமாள் கோவிலுக்கு அடிக்கடி நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நல்ல மாற்றம் உண்டாகும். மாற்றுத்திறனாளிங்க, துப்புரவு பணியாளர்கள், முதியவர்கள், கணவனை இழந்திருக்கக்கூடிய பெண்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவி செஞ்சுட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்ல மாற்றம் உருவாகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. நீங்கள் எடுக்கக்கூடிய எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் இதனால் சாதகமான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் செய்யற தொழிலில் கொஞ்சம் அதிக நம்பிக்கையோடு செயல்படுங்க. பேச்சு திறமைங்கிறது சிறப்பாக இருக்கிறதால சின்ன சின்ன செலவு ஒரு பக்கம் பயமுறுத்தினாலும் அதை எல்லாமே சமாளிச்சிடுவீங்க. தைரியமாக எதையுமே எதிர்கொண்டு வாங்க, நல்ல மாற்றம் உண்டாகும். தொழில் செய்கிற இடத்துல இடமாற்றம், பணி வேலைப்பாலும் அதிகமாக இருக்கும். எதிர்கொள்ள கொஞ்சம் தயாராக இருங்க. ரொம்ப சாமர்த்தியசாலியாக உங்களுக்கு இது எல்லாமே தவிடுபொடியாக்கக்கூடிய நேரம் தான். உத்தியோக ரீதியாகவும் இந்த நேரம் சக ஊழியர்களோட ஒத்துழைப்பு கிடைக்கும். மேலிடத்துல கொடுக்கக்கூடிய அனைத்து வேலைகளையும் திறமையாக செஞ்சு முடிச்சு பாராட்டு பெற போறீங்க. குடும்பத்துல தாய் வழி உறவினர்கள் உங்களுக்கு இந்த நேரத்துல கொஞ்சம் நல்ல அபிப்பிராயத்தோடு இருப்பாங்க. பிள்ளைகள் மேல கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. அளவுக்கு அதிகமாக இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே நீங்க மற்றவங்க கிட்ட எதையும் எதிர்பார்க்காதீங்க. நீர் சம்பந்தப்பட்ட வியாதி வர இருக்கிறதால கொஞ்சம் தண்ணீரை காய்ச்சி குடிக்க பழகுங்க. அலர்ஜி மாதிரியான பிரச்சனை ஏற்படலாம்.
கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு ரொம்ப காலமாகவே ஏற்பட்டிருந்த மன அழுத்தம் நீங்கும். கூட இருக்கக்கூடியவங்க ஒத்துழைப்பு கிடைக்கிறதால எல்லாத்துலையும் சிறப்பாக செயல்பட முடியும்னு சொல்லலாம். அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் சூழ்நிலை புரிஞ்சு செயல்படுறதால உங்களுக்கு நல்ல மாற்றம் உண்டாக போகுது. கொஞ்சம் வெளியூர் பயணம் இந்த நேரம் இருக்கும். கட்சி பணியில ரொம்ப துரிதமாக நடக்கக்கூடிய சூழ்நிலை இந்த நேரம் உண்டாக இருக்குது. பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு வாழ்க்கை துணையோட பயணங்கள் செய்யக்கூடிய சூழ்நிலை. நண்பர்கள் உறவினர்களோட கொஞ்சம் கவனம் பாருங்க. இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருன்னு தெரியாம நீங்க குழம்பி இருக்கக்கூடிய சூழ்நிலை தான். அதனால எந்த ஒரு முடிவா இருந்தாலும் சரி இந்த நேரத்துல கவனம் செலுத்த பாருங்க. மற்றவங்க விஷயத்தில் தலையிடுறதோ கொஞ்சம் விவாதம் அதிகம் பண்றதோ வேண்டாம். மாணவர்களாக இருக்கக்கூடியவங்க படிப்புல கவனம் எடுத்துக்கிறது நல்லது. சின்ன சின்ன இடையூறுகளை நீங்க தூக்கி எறிஞ்சாவே உங்களுக்கு சாதனை படைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புங்கிறது இந்த நேரத்துல அமைஞ்சிருக்குதுன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம தாய் தந்தையோட உடல்நிலையில இந்த நேரம் கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. முக்கியமா இந்த நேரத்துல தந்தையோட உடல் ரீதியா நீங்க கொஞ்சம் கவனம் எடுத்துக்கிறது நல்லது. பகை எல்லாமே விலகி உறவினர் வகையில இனி உங்களுக்கு நல்ல மாற்றம் உண்டாகும். தகராறு வம்பு வழக்கு மாதிரியான விஷயங்கள் இனி வரக்கூடிய காலங்களில் சாதகமான பலன் ஏற்படுத்த தரப்போகுது. உத்தியோக ரீதியாகவும் கொஞ்சம் வீண் அலைச்சல் குறையும். எடுக்கக்கூடிய காரியங்களை வெற்றிகரமாக செஞ்சு முடிக்க போறீங்க. உங்க எண்ணப்படியே எல்லாமே நடக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. தொழில் வியாபாரத்துல ஏற்பட்டிருந்த போட்டிங்கிறது இனி குறைய ஆரம்பிக்கும். குடும்பத்துல ஏற்பட்டிருந்த மன வருத்தம் மாறி இனி சுமூகமான நிலைமை உண்டாக போகுது. கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்டிருந்த இடைவெளி குறையும். வீட்டில் சுபகாரியங்கள் நடக்கும். திருமண முயற்சி கைகூடி வரும். பிள்ளைகளால பெருமை உண்டுன்னு சொல்லலாம். அதே மாதிரி தொடர்ந்து இனி வரக்கூடிய பலன்கள் நட்சத்திர ரீதியா பார்க்குறப்ப எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னா, உத்திரம் 2, 3, 4 பாதங்களை உடையவங்களுக்கு வீண் அலைச்சல்ங்கிறது இந்த நேரம் இருக்கும். மற்றவங்களுக்கு உதவி செய்யறதுல ஆர்வமா இருக்கக்கூடியவங்க நீங்க இந்த நேரத்துல கொடுக்கல் வாங்கல கவனமா இருங்க. வாக்கு வன்மை சிறப்பா இருக்கிறதால பேச்சுவார்த்தை மூலமாவே அனுகூலமான பலன் கிடைக்கும். எந்த காரியத்தையும் யோசிச்சு செய்யறது நல்லது. பண சம்பந்தப்பட்ட கஷ்டம் குறைய வாய்ப்பு இருக்குது. காரிய வெற்றி நன்மை உண்டாகக்கூடிய நேரமா இந்த நேரம் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே எதுலையுமே கொஞ்சம் உற்சாகம் குறைஞ்சு சோம்பலாக தான் இருப்பீங்க. மனசுல தெளிவு பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் சிறப்பா இருக்குது. ஏற்றுமதி மாதிரியான தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான நேரம். எதிர்பார்க்கக்கூடிய நிதி உதவி கிடைக்குன்னு சொல்லலாம். அஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் முழுவதுமே பழைய பாக்கி வசூலாகக்கூடிய நேரம். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு மேன்மை உண்டாகும். மேல் அதிகாரிகளுடைய பாராட்டு கிடைக்கும். கல்வியில சிரமப்பட்டாவது முன்னேற்றம் பெறக்கூடிய நேரங்கிறது இந்த நேரம் இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்குது. காரிய அனுகூலம் உண்டாகக்கூடிய நேரம். எடுக்கக்கூடிய காரியங்கள் திறமை செஞ்சு முடிக்க போறீங்க. இதுக்கு தேவையான உதவி கிடைக்கும். சுய நம்பிக்கை அதிகரிக்கிறதால, ராசிநாதன் புதனுடைய சஞ்சாரம் இருக்கிறதால புத்தி சாதுரியம் ஒரு தெளிவுங்கிறது கிடைக்கும். எந்த பிரச்சனையா இருந்தாலும் எதிர்கொண்டு தைரியமா முன்னுக்கு வருவீங்க. சித்திரை 1, 2 பாதங்களை உடையவங்களுக்கு மனசுல இருந்த ஒரு இனம் புரியாத கவலைங்கிறது இனி நீங்க போகுது. எதிர்பாராத திருப்பங்கள் ஏற்படக்கூடிய நேரம். தொழில் வியாபாரத்துல முன்னேற்ற பாதை தான் சிறப்பா செயல்பட முடியுங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கும். எதிர்பார்க்கக்கூடிய பண உதவி கிடைக்கக்கூடிய நேரம். வேலை தேடிட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரத்துல புதிய உத்தியோக வாய்ப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. முக்கிய நபர்களுடைய உதவி இந்த நேரம் கிடைக்குன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம புதன்கிழமை நாட்கள்ல ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யுங்க. ஆஞ்சநேய பெருமானுக்கு வெண்ணெய் சாற்றி வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நல்ல மாற்றம் உண்டாகும்னு சொல்லலாம். தொடர்ந்து கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கக்கூடிய வாய்ப்பு இந்த சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்குது. குடும்பத்தில் ஏற்பட்டிருந்த டென்ஷன் எல்லாமே நீங்க போகுது. பிள்ளைகள் விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. முடிஞ்ச வரைக்குமே இந்த நேரத்தில் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவில் எதுவாக இருந்தாலுமே நீங்கள் இந்த தடவை நீங்கள் வழிபாடு செய்யறது நல்லது. நவகிரக வழிபாட்டையும் தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நல்ல மாற்றம் உண்டாகும். குலதெய்வ கோவிலுக்கு அடிக்கடி போயிட்டு வாங்க. இழுப்பெண்ணெய் தீபம் ஏற்றி நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வர்றது உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். அதுலேயுமே ரெட்டை அகல் விளக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. நிச்சயமா உங்கள் வாழ்க்கையில மேன்மை உண்டாகக்கூடிய வாய்ப்பு அமைந்திருக்குன்னு சொல்லலாம். மனசுல தெளிவு பிறக்கிறதால எல்லா வகையிலும் உங்களால் சிறப்பாக செயல்படக்கூடிய ஒரு ஆற்றல்ங்கிறது இதனால் கிடைக்கும். நன்றி நண்பர்களே. கன்னி ராசி அன்பர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் முழுவதுமே எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கிறத பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.